அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நீங்கள் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் செவ்வாயினுடைய ஆட்சி வீடான மேச ராசியிலிருந்து தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறாருங்க. அங்கு பலம் பெறுகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் இந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நவகிரகங்கள்ல ஒருவராக கருதப்படும் சுக்கிர பகவானை அசுரகுரு என்றும் சுக்கிராச்சாரியார் என்று சொல்வதுண்டு. இளமை, அழகு, வசீகரம், காதல், வாழ்க்கை, மகிழ்ச்சி, வசதி ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இவரே சொல்லப்படுகிறார். ஒருவரின் உலகியல் சார்ந்த ஆசைகள், வாழ்க்கை ஆகியவற்றிற்கு இவரே காரணமானவர் என்பதால மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இவரது அருளை பெறுவது அவசியம். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர பகவான் வழிபாடு நல்ல பலனை தரும். அது மட்டுமில்லாமல் ஜோதிட சாஸ்திரத்தின்படி சுகபோகமான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, பணம், வசதி, மகிழ்ச்சியான வாழ்க்கை ஆகியவற்றிற்கு காரணமான கிரகமாக இருப்பவர் சுக்கிர பகவான் தான். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் சாதகமான இடத்தில் இருந்தாலும், சுக்கிரன் பலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருந்தாலும் அவர்கள் உயர்வான நிலையை அடைவார்கள். அவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சுகபோகம், வசதிகள் என எதற்கும் குறைவே இருக்காது. இது போன்ற மகிழ்ச்சியான வசதியான இருப்பவர்களை கூட கிண்டலாக சுக்கிர திசை அடித்து விட்டது என சொல்வார்கள். அதுவே சுக்கிர பகவானின் நிலை பலவீனமாகவோ அல்லது பாவகிரகங்களுடன் நிலையிலோ இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் பல விதங்களிலும் கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். தினசரி வாழ்க்கையை நடத்துவதே போராட்டமாக இருக்கும். அப்படி வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை, போராட்டங்களை சந்திப்பவர்களும் ஜாதகத்தில் சுக்கிர பகவானுடைய நிலை பலவீனமாக இருப்பவர்களும் சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையில் சில எளிய பரிகாரங்களை செய்தால் சுக்கிரனுடைய அருளால் வாழ்க்கையே மாறும். நம்முடைய வாழ்க்கையிலும் சுக்கிர திசை சுக்கிர திசை அடிக்க வெள்ளிக்கிழமையில் இந்த எளிய முறைகளை முயற்சி செய்து பார்க்கலாம். அந்த வகையில் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை பலவீனம் அடைந்திருப்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பால், அரிசி போன்ற பொருட்களை தானம் கொடுப்பது சிறப்பு. வீட்டில் கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை வருகிறது, ஒற்றுமை மகிழ்ச்சி என்பதே இல்லாத நிலை இருந்தால் இருவரின் யாரோ ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனின் நிலை பாதிக்கப்பட்டுள்ளதாக அர்த்தம். அதனால் கணவன் அல்லது மனைவி இருவருமே ஒருவர் மீது மற்றவர் எப்போதும் அக்கறையுடன் நடந்து கொண்டு அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதில் அக்கறை செலுத்துவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுபபோகங்களுக்கு அதிபதி என்பதால் சுக்கிரவசியம் ஏற்பட வீட்டில் எப்போதும் நறுமணம் வீசும் வகையில் பார்த்து கொள்ளுங்கள். தினமும் வீடு நறுமணத்துடன் இருக்கும் வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் வீட்டில் ஊதுபத்தி, சாம்பிராணி மனம் கமலும்படி பார்த்து கொள்ளுங்கள். அது மட்டுமில்லாமல் சுக்கிர பகவானுக்குரிய நிறம் வெள்ளை என்பதால் அவரின் அருளை பெற வெள்ளிக்கிழமைகளிலும் மற்ற நாட்களிலும் அதிக அளவில் வெள்ளை நிற ஆடைகளை அணிவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். இது சுக்கிரனுடைய அருளை பெற மிகச்சிறந்த வழியாகும். வெள்ளிக்கிழமைகள்ல பன்னீர் உள்ளிட்ட நறுமண பொருட்கள் கலந்த நீரில் குளித்துவிட்டு நறுமண பொருட்களை பூசிக்கொள்வதாலும் சுக்கிரனுடைய பலத்தை அதிகப்படுத்த முடியும். வசதி படைத்தவர்கள் சுக்கிரனுக்குரிய கல்லான வைரத்தை சிறிய அளவிலாவது எப்போதும் அணிந்து கொள்வது சிறப்பு. இதனால் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய பலம் கூடும் என்பது ஐதீகம். அந்த வகை கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய தனது ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் புதன் இருக்கிறார். கடகத்திற்கு புதன் இருப்பது நல்ல ஒரு விஷயம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், மறைந்த புதனால் நிறைந்த நன்மைகள் செய்வாருங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. குறிப்பாக பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சி போன்றவை நடக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு பனிரெண்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால் மேல் படிப்பு, வீடு கட்டுவது போன்றவை நன்றாக நடைபெற இருக்கு. இவ்வளவு நாட்களாக இழுபறியிலேயே இருந்து வந்த பல முன்னேற்றங்கள், பல தடங்கல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் சிக்கல்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய் கேது, பேச்சில் கவனம் தேவை.
சகோதர உறவுகளை அனுசரித்து செல்லுங்க. பத்தில் சுக்கிரன் இருப்பதால் எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்குங்க. தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஷ்டமத்து சனி, ராகு, செவ்வாயினுடைய பார்வை இவையெல்லாம் சேர்ந்து எளிதாக முடிய வேண்டிய விஷயங்களையும் சிக்கலாக்கி விட்டுவிடுங்க. மிகுந்த பிரயாசைப்பட்டுதான் சில காரியங்களை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் ஆரம்பத்திலிருந்தே ஒரு செயலை செய்வதற்கு முன்னர் பல முறை யோசித்து சிந்தித்து செயலாற்றுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. இந்த தருணங்கள்ல வரவும் செலவும் உங்களுக்கு சமமாக இருக்குங்க. இந்த காலகட்டங்கள்ல சஞ்சரிப்பதால் தந்தையினுடைய உடல் நலன்ல கவனமாக இருங்க. அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. வெளியூர் பயணங்களும் இருக்கக்கூடும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதை கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்து வந்த நிலையில இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியுங்க. இவ்வளவு நாட்களாக உறவ உறவினர்களிடையே தேவையற்ற கருத்து வேற்றுமை, வாக்குவாதம் ஏற்பட்டு வந்த நிலையில புதிய வாகனங்கள் வாங்குவது, உறவினர் மத்தியில் நல்ல ஒரு ஒற்றுமை என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குது. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. அப்படியே திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்தவரை அன்றாட பணிகள்ல நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். சக ஊழியர்களின் மறைமுக தொல்லைகள் உங்களுடைய மன நிம்மதியை பாதிக்குங்க. கடுமையாக உழைத்தும் கூட மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இயலாது. வங்கி போன்ற நிதி நிறுவனங்களில் பணியாற்றும் கடகராசினர் கூடுதல் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டுங்க. பணி விஷயங்கள்ல அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லதுங்க. வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் கடகராசினர் தங்களுடைய கடமைகள்ல அதிக ஜாக்கிரதையாக இருப்பது நல்லதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த சுக்கிர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசிரியர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சந்திர மௌலீஸ்வரரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.